Hi friends, welcome to SURA விவசாய நிலம். நம்ம இப்போ பார்க்க போகிறது ரெண்டு ஏக்கர் எண்பது சென்ட் உள்ள இடம் பார்க்க போகிறோம். புஞ்சை land. தண்ணி தண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நூறு அடின்றது மினிமம், மேக்ஸிமம் வந்து நூற்றி எண்பது தண்ணி வரும் உங்களுக்கு. அது போக வந்து இடத்தோட மண் பார்த்தீங்கன்னா கரிசல் மண். மண்ணோட சாயில் ரிப்போர்ட் என்ன இருக்குது, அதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா நெல் போட்டுக்கலாம், கரும்பு, வாழை மரம் போட்டுக்கலாம், தென்னை மரம் போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி இது போக உங்களுக்கு வந்து ஹார்டிகல்ச்சர், அதாவது தோட்டக்கலை பயிர்கள் எல்லாம் போட்டுக்கலாம். நீங்கள் இட மண் வந்து கரிசல் மண் தான், பட் ஆனால் வந்து எல்லா வகையான பயிருக்கும் உகந்தது. சரிங்களா? அது தண்ணி வந்து உங்களுக்கு பக்கத்தில் ஒரு போர் போட்டிருக்காங்க. அந்த போரில் வந்து தண்ணி வந்து வருது, நூறு அடி தண்ணி வருது. ப்ரெஷர், தண்ணியோட ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி அஞ்சுலேருந்து மூணு வரைக்கும் ப்ரெஷர், தண்ணியோட ப்ரெஷர் மூணு இன்ச்சு மூணு இன்ச்சு வரைக்கும் தண்ணி வந்து ப்ரெஷர் வருது. தண்ணி விவசாயத்தை யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி மண் பிரச்சனை இல்லை. இடத்தோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மதுரை ஏர்போர்ட்லேருந்து நாற்பது கிலோமீட்டர் தான். இதை நான் சொன்ன அந்த ரெண்டு ஏக்கர் எண்பது சென்ட் இடம் பார்த்தீங்கன்னா இதுதான் பாருங்கள். இந்த இடத்துக்கு ஸ்டார்ட் பாயிண்ட்டு இதுதான். எண்டு பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நூறு அடியில் இருக்குது. தார் சாலை முகப்பு பார்த்தீங்கன்னா இடத்துக்கு தார் சாலை முகப்பு இருக்குது. இது கிராமத்து சாலை, கிராமத்து சாலை இருபது அடி அகலமுள்ள, டுவெண்ட்டி ஃபீட் அகலமுள்ள கிராமத்து சாலை இது. இந்த தார் சாலை முகப்பு இந்த இடத்துக்கு இருக்குது. நூறு அடி அகலமுள்ள தார் சாலை முகப்பு இருக்குது. இந்த இடத்துக்கு தார் சாலை முகப்பு பார்த்தீங்கன்னா நூறு அடி. இந்த லென்த்து பார்த்து நூறு அடி இருக்கும். இதுதான் இடம், லென்த்து நூறு அடி இருக்கும். சரிங்களா? ஸோ உங்களுக்கு இடத்துக்கு வந்து தார் சாலை முகப்பு இருக்குது. இங்கேருந்து எட்டு கிலோமீட்டரில் நீங்கள் வந்து நேஷனல் ஹைவேஸ் போயிடலாம். அதே மாதிரி இங்கேருந்து நூறு மீட்டரில் உங்களுக்கு மாநில நெடுஞ்சாலை வந்துடும், ஸ்டேட் ஹைவேஸ் இங்கேருந்து நூறு மீட்டர் தான். ஸோ அந்த இடம் வந்து நல்ல லொக்கேஷனில் இருக்குது. மதுரையிலேருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவரில் இந்த இடத்துக்கு வந்துடலாம் நீங்கள். இதான் நம்ம இடம், ரெண்டு ஏக்கர் எண்பது சென்ட்டு. இங்கேருந்து ஒரு ஐம்பது மீட்டரில் உங்களுக்கு இபி போஸ்ட்டு பார்த்தீங்களா, இபி போஸ்ட். இந்த இபி போஸ்ட் வந்து ரொம்ப பக்கமாக இருக்குது, இடத்துக்கு பக்கமாக இருக்குது. ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் உங்களுக்கு. வில்லேஜ் கிராமம், கிராமம் வந்து இங்கேருந்து இரநூறு மீட்டர் தான். நேராக ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா கிராமம் வந்துடும் உங்களுக்கு. ட்ரோன் வியூவில் கா பார்க்கலாம் நீங்கள். ட்ரோன் வியூவில் வந்து கிராமத்தை பார்க்கலாம். இங்கேருந்து பக்கம்தான், இரநூறு மீட்டரில் கிராமம் இருக்குது உங்களுக்கு. இப்படி போனீங்கன்னா கிராமத்துக்கு போயிடலாம் நீங்கள். அதுபோக ஸ்டேட் ஹைவே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நூறு மீட்டர் தான். நேராக போனீங்கன்னா ஸ்டேட் ஹைவே, ஸ்டேட் ஹைவே அங்கேருந்து உங்களுக்கு வந்து மொத்தம் எட்டு கிலோமீட்டர். இடத்துக்கும் நேஷனல் ஹைவேஸுக்கும் எட்டு எட்டு கிலோமீட்டர் தான். சரி, ஸோ இங்கேருந்து நூறு மீட்டரில் ஸ்டேட் ஹைவேஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதுபோக உங்களுக்கு வந்து இங்கேருந்து எட்டு கிலோமீட்டரில் நேஷனல் ஹைவேஸ் இருக்குது. ஸோ நேஷனல் ஹைவேஸ் வந்து எட்டு கிலோமீட்டர் தான். மதுரை வந்து நாற்பது கிலோமீட்டர். மண்ணோட பிஹெச் வேல்யூ பார்க்க போகிறோம். மண்ணோட பிஹெச் வேல்யூ பார்க்க போகிறோம். இது வந்து சாயில் பிஹெச் மீட்டர்.
செவன் பாயிண்ட் ஜீரோ மண்ணோட pH value seven point zero. எல்லா விதமான விவசாயத்துக்கும் இந்த மண்ணை யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். எல்லா விதமான பயிருக்கும் இந்த மண்ணை வந்து உகந்த மண். எல்லா விதமான பயிரும் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். என்கிட்ட சாயில் ரிப்போர்ட் என்கிட்ட இருக்குது, தேவையான சொல்லுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுறேன். இந்த மண் வந்து நல்ல மண், வளமான மண். தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது அடி. தண்ணியோட டேஸ்ட் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். விவசாயத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். ப்ரெஷர், தண்ணியோட ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ்லேருந்து த்ரீ இன்ச்சஸ் வரைக்கும் தண்ணியோட ப்ரெஷர் கிடைக்கும் உங்களுக்கு. முன்னாடியே சொன்ன மாதிரி இதுதான் பக்கத்தில் உள்ள போர்வெல் பாயிண்ட்டு. இந்த போர்வெல் பாயிண்ட்டோட டெப்த்து, போர் டெப்த்து பார்த்தீங்கன்னா நூறு அடி தான். தண்ணியோட வாட்டர் டிடிஎஸ் வேல்யூ பார்க்க போகிறோம். இதை வந்து வாட்டர் சாம்பிள் எடுத்திருக்கேன் நான். இந்த வாட்டர் சாம்பிள் இருந்து நமக்கு டிடிஎஸ் வேல்யூ பார்க்க போகிறோம். தண்ணியோட டிடிஎஸ் வேல்யூ பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பாருங்கள், நூற்றி ஒம்பது, ஒன் ஜீரோ நைன். தண்ணியோட வேல்யூ பார்த்தீங்கன்னா டிடிஎஸ் வேல்யூ பார்த்தோம் நம்ம நூற்றி எட்டு இன்ச்சு இல்லையா? இந்த தண்ணியோட வேல்யூ வந்து விவசாயத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். விவசாயம் மட்டும் இல்லை, குடிக்கவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்தோட போர்வெல் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் காமிச்சேன் இல்லையா, நூறு அடி ஆழம் போர் போட்டிருக்காங்க. இது வந்து கவர்மெண்ட் போர் ஆக்சுவலாக அது, சரிங்களா? இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துலேருந்து நம்ம இடத்துக்கும் இந்த போருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் அவ்வளோதான். ரெண்டு கிலோமீட்டர் வந்து உங்களுக்கு கிராமம் இருக்குது. கிராமத்தில் உள்ள போர்வெல் பாயிண்ட்டை தான் இந்த தண்ணி எடுத்துருக்கோம் நம்ம. Thank you. இந்த இடத்த பற்றி உங்களுக்கு கூடுதல் இன்ஃபர்மேஷன் தேவை அப்படின்னாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் போடுங்க. என்னோட WhatsApp number eight four eight nine seven six one three six four. Thank you. இந்த இடத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ஒரு ஏக்கரோட விலை பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் லேக் ஒரு ஏக்கரோட விலை. இது வந்து கடைசி லாஸ்ட் ப்ரைஸ். ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து செவன் லேக்கு. ஐம்பதாயிரம் ரூபாய் குறைச்சி ஆறு ஐம்பதுனா முடிக்கலாம். So my back side is a four-way track. This four-way track, national highways four-way track. This four-way track is only eight kilometers from our land. From our land, this four-way track, you can reach within five minutes. You can reach. Okay, only eight kilometers from our land.
This is the nearby village, which is locating only two hundred meters from the land.
And this road is village tar road, which lead to our land. Further, this road will connect to the nearby state highway.
From our land to state highway is only eight kilometer to the national highway. This is our land, two acre eighty cents.